மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
ஹிண்டன்பர்க் சொன்ன கம்பெனில நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் தான். பட் அது இந்தியால ஹிண்டன்பர்க் செஞ்ச விதிமீறலுக்கு வந்து விளக்கம் கேட்டு செபி நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. பட் அந்த நோட்டீஸ்க்கு எதுவுமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாம செபியோடைய ஊழியர்களே வந்து மாதவி பூச் வந்து ரொம்பவே வந்து எங்களை. விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சக்தி பிரியா. ரீசெண்டா அமெரிக்கா கம்பெனியான ஹிண்டன்பர்க் செபியோட தலைவரான மதாபி போச் மேல பல ஃப்ராட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே லாஸ்ட் இயர் 2023 ஜான்வரி மந்த்ல வந்து அதானி குரூப்ஸ் மேல இதே மாதிரி நிறைய ஃப்ராட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதா வந்து ஹிண்டன் குரூப் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இதனால அதானியோட ஷேர்ஸ் ரொம்பவே டவுன் ஆச்சு. இப்போ அதே மாதிரி ஆகஸ்ட் மந்த்ல வந்து செபியோட தலைவரான மதாபி போச் மேல நிறைய ஃப்ராட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அதானி குரூப்ஸ் யூஸ் பண்ண ஸ்மால் ஃபண்ட்ஸ்ல வந்து தவால் பூச் மற்றும் வந்து மதாபி பூச் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறதாகவும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரேஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவால் பூச்சுக்கு ரியல் எஸ்டேட்ல எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாம 2019ல பிளாக் ஸ்டோன் கம்பெனிக்கு அட்வைசரா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அண்ட் பிளாக் ஸ்டோன் கம்பெனி தான் ரேட்டுக்கு ஒரு பெரிய ஸ்பான்சராகவே இருந்திருக்கு. தவால் பூச் அட்வைசரா நியமிக்கப்பட்ட அதே காலகட்டத்தில் தான் செபி வந்து ரேட்டோட நிறைய ரெகுலேஷன்ஸையும் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் மாதவி பூச்சே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, REIT is good for future அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ செபி கொண்டு வந்த எல்லா ரேட் ரெகுலேஷன்ஸுமே வந்து பிளாக் ஸ்டோன் கம்பெனிக்கு ஃபேவரா இருக்கு அப்படின்றதா வந்து ஹிண்டன்பர்க் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மாதபி அண்ட் தவால் பூச் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதபி IIM அகமதாபாத்ல படிச்சுட்டு 20+ இயர்ஸ் பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தவால் பூச்சுமே வந்து IIT டெல்லியில படிச்சுட்டு 35+ இயர்ஸ் வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ எங்களோட ஏர்னிங்ஸ் எல்லாமே வெறும் எங்களோட சேவிங்ஸ், ஸ்டாக் ஆப்ஷன் அண்ட் சேலரினால மட்டும்தான் வந்தது, வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஹிண்டன்பர்க் சொன்ன கம்பெனில நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் தான். பட் அது மாதபி செபியோட ஃபுல் டைம் மெம்பர் ஆகிறதுக்கு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் பண்ணோம். அண்ட் அது கூட எதுக்கு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவாலோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டான அனில் ஹாஜா அங்கே CIOவா இருந்ததுனால மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா 2018ல அனில் ஹாஜா வெளியே வந்த பிறகு நாங்களுமே அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் 2019ல தவால் பூச் அட்வைசர் ஆனதுக்கு அவரோட சப்ளை செயின் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் காரணம், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் செபி லாஸ்ட் இயர் மட்டுமே 300+ நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இந்த நோட்டீஸ் எல்லாமே வெறும் செபியோட தலைவர் மட்டும் ரிலீஸ் பண்ணல, அவங்களோட போர்டு மெம்பர்ஸ் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் எல்லாருமே ஒரு டீமா சேர்ந்து தான் வந்து இந்த மாதிரி நோட்டீஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நாங்கள் ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதபி சிங்கப்பூர்ல இருந்தப்போ சிங்கப்பூர் அண்ட் இந்தியால 2 கன்சல்டிங் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் ஒன்ஸ் மாதபி வந்து செபியோட ஃபுல் டைம் போர்டு மெம்பர் ஆனதுக்கு அப்புறமே வந்து 2 கம்பெனியுமே வந்து செயல் எழுந்துருச்சு. அண்ட் இந்தியால ஹிண்டன்பர்க் செஞ்ச விதிமீறலுக்கு வந்து விளக்கம் கேட்டு செபி நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. பட் அந்த நோட்டீஸ்க்கு எதுவுமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாம எங்களை கேரக்டர் அசாசினேஷன் பண்றாங்க அப்படின்னு மாதவி பூச் அண்ட் தவால் பூச் வந்து இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதானி குரூப்ஸ் மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு ஹிண்டன்பர்க் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது வந்து முற்றிலுமே வந்து பொய் அப்படின்னு வந்து மாதவி பூச் சொல்லியிருக்காங்க. அவங்க ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதானி குரூப்ஸ் மேல கிட்டத்தட்ட 24 கேசஸ் இருந்திருக்கு. அதுல 22 கேசஸ் வந்து ஜான்வரி 3 வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னொரு கேஸ்மே வந்து மார்ச் மாசம் நாங்க க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு மாதபி பூச் வந்து இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. செபி ரிலீஸ் பண்ண ரேட் ரெகுலேஷன்ஸ் வெறும் மாதவி பூச் மட்டும் டிசைட் பண்ணி ரிலீஸ் பண்ணல, அவங்க போர்டு மெம்பர்ஸோட சேர்ந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஹிண்டன்பர்க் வச்ச இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அதானியுமே கூட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி ஹிண்டன்பர்க் வச்ச கம்ப்ளைண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டோம், அந்த கேஸுமே வந்து சால்வ் ஆயிடுச்சு. பட் அவங்க திருப்பியுமே வந்து பழைய கேஸே எடுத்துட்டு வராங்க, அதே கம்ப்ளைண்ட்ஸை வந்து எங்கள் மேலே வைக்கிறாங்க. அண்ட் அவங்க இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து யாரெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்களோ அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு அதானி குரூப்ஸும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த இஷ்யூனால வந்து ஷேர் மார்க்கெட் லைட்டாக டவுன் ஆச்சு, பட் அது திருப்பி நார்மலுக்கு வந்துருச்சு. ஏற்கனவே மாதவி பூச் மேல இப்படி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து மாதவி பூச் மேல செபியோடைய ஊழியர்களே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து அதானி குரூப்ஸ்ல வந்து அவங்க சீக்கிரட்டா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கதாகவும் அதனால தான் வந்து அதானி கேசஸ் மேல அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்காததாகவும் வந்து ஆல்ரெடி ஹிண்டன்பர்க் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா. பட் அதுக்கு வந்து மாதவி பூச் அண்ட் தவால் பூச் ரெண்டு பேருமே சேர்ந்து பதில் சொல்லிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் புதுசா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செபியோடைய ஊழியர்களே வந்து மாதவி பூச் வந்து ரொம்பவே வந்து எங்களை திட்டுறாங்க, தகாத வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறாங்க, ஒரு ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட்டே வந்து அவங்க ரொம்ப நெகட்டிவா வந்து ஆக்குறாங்க அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன வந்து அவங்க மாதவி பூச் சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் இப்போ நான் நெக்ஸ்ட் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து இவங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, செபியுடைய ஊழியர்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். செபியுடைய ஊழியர்கள் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே வந்து எங்களை வந்து 24/7 வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஸே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதையும் தாண்டி வந்து எங்களால் அச்சீவ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து ஒரு டார்கெட்டை செட் பண்ணிடுறாங்க, அந்த டார்கெட்டை வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ரொம்பவே ப்ரெஷர் பண்ணுறாங்க. பட் லாஸ்ட் மினிட்ல வந்து அந்த டார்கெட்டையுமே வந்து மாற்றி விட்டுறாங்க. இதனால வந்து எங்களுக்கு வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸும் சரி, மென்டல் ஹெல்த்தும் சரி ரொம்பவே வந்து ஒரு மோசமான நிலையில போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அண்ட் அதையும் தாண்டி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீனியர் எம்ப்ளாயிஸ்ன்னு கூட பார்க்காம அவங்களையுமே கூட தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுறாங்க. அண்ட் இதனால வந்து லாஸ்ட் 2-3 இயர்ஸ்ல வந்து செபில வந்து ஒர்க்கர்ஸ் மேல ஒரு நம்பிக்கையே இல்லாம போச்சு, வெறும் பயம் மட்டும் தான் நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதை வந்து சீனியர் எம்ப்ளாயிஸே பழிவாங்கும் விதமாக வந்து அவங்க ஏதாவது பண்ணிட போறாங்க அப்படின்றதுனால தான் சீனியர் எம்ப்ளாயிஸே வந்து இதை வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ஒர்க்கர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. நிதி அமைச்சகத்திடம் வந்து இதை வந்து ஒரு சைன் பண்ணி ஒரு லெட்டராகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் லெட்டர்ல யாரெல்லாம் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரேட் ஏ இருந்து அதுக்கும் மேலான பொசிஷன் பாதி பேர் வந்து இந்த லெட்டர்ல சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு மாதவி பூச் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எல்லாமே சரியாக தான் நடத்திட்டு இருக்கோம். அண்ட் ஒர்க்கர்ஸ்க்கு என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கோ அதையுமே கூட நான் பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இஷ்யூஸை நான் சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்னு தான் மாதவி பூச்சுமே சொல்லிட்டு இருக்காங்க. செபி ஊழியர்கள் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நார்மலாக ஒரு சின்ன ஆஃபீஸே எடுத்துக்கோங்களேன். அந்த ஆஃபீஸ்லேயே ஒரு லீடர் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் அந்த ஒர்க்கர்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் ஒர்க்கிங் என்வாயன்மெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அவங்கள நல்லா மோட்டிவேட் பண்ணணுமே தவிர அவங்கள சும்மா சும்மா திட்டுறது, இல்லை ரொம்ப ப்ரெஷர் போடுறது, இல்லை டார்கெட்டே வந்து அச்சீவ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டார்கெட் செட் பண்ணி அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும்னு சொல்றது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாகவே தவிர்க்கணும். அப்படி இருக்கிறப்போ செபி அப்படின்றது வந்து ஒரு பெரிய நிறுவனம். அங்கே வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டே டேரெக்டாக இன்வால்வ் ஆகி அதை ஸ்டாப் பண்ண தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அண்ட் மாதவி பூச்சுமே தவிர ஒர்க்கர்ஸ் கிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கணுமே தவிர இந்த மாதிரி டார்கெட் செட் பண்ணி ப்ரெஷர் பண்ணுறது அண்ட் திட்டுறது, எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துறது, இதெல்லாம் அவங்க கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணணும். நீங்கள் யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய் அப்படின்னு நினைக்கிறீங்க? அண்ட் இந்த செபி இஷ்யூக்கு உங்களுடைய சொல்யூஷன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி business and stock related issues and அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Nanayam Vikatan ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.